அண்ணா சொல்லுண்ணே. பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. மாடு எதுவும் வந்து வந்துச்சு பார்த்தேன். நான் இருங்க பார்க்குறேன், நான் பார்க்குறேன், நான் பார்த்துட்டு அடிக்கிறேன். ஆ சொன்னேன். இல்லை இல்லை இல்லை. டெஸ்ட் பண்ணுறாரா? நடுக்கோட்டில் விடுங்க. மெதுவா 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 மெதுவா
பதினெட்டு வண்டிகள் நடைபெற்றுகின்ற பெரியமாடு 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 ஒன்று பதினெட்டு வண்டிகள்.
மெதுவா மெதுவா.
முதலாவதாக நெருப்பு வண்டி, இரண்டாவதாக நகரப்பட்டி, மூன்றாவதாக குடும்பப்பட்டி, நான்காவதாக பாகனேரி, ஐந்தாவதாக புலிமரத்து, ஆறாவதாக
போட்டேன், லைட்டாக போட்டேன்.
பதினெட்டு வண்டிகள். முதலாவதாக நெருப்புப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமாரா. கடுமையான போராட்டம். பாகனேரி நகரப்பட்டி கரியாங்குடி காலி துணை பாகனேரி பிரபா மோட்டார்ஸா கடுமையான போராட்டம். முதலாவதாக கொள்ளக்கட்டப்பட்டி ராஜாவா நகரப்பட்டி கண்ணனா கடுமையான போராட்டம். நெருப்புப்பட்டியா நகரப்பட்டியா கடுமையான போராட்டம். பதினெட்டு வண்டிகளிலே பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக நெற்புப்பட்டி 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 ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவதாக கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு நான்கு ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். டூ வாங்க அண்ணே, காய்க்கிறேன் அண்ணே, செல்ல வீடியோ பிடிக்க வேணும்ல அண்ணே, இங்கிட்டு வாணே நீ.
நெற்புக பட்டியா நகரம் பட்டியா? கடுமையான போராட்டம். பதினெட்டு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டு பதினெட்டு வண்டிகள். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. இறங்கி மறைச்சிக்கலாம் தம்பி, வரசு மட்டும் வட்டிங்க. பதினெட்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். நெருப்புக பட்டியா, நகரம் பட்டியா, கள்ளம் பட்டியா, காரைக்குடியா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். முதலாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை பாகனேரி பிரபா மோட்டார் போட்டி வருகின்ற சாரதி நகரம்பட்டி கண்ணன்.
போட்டு லைட்டாக போட்டு
கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா கொலைக்கட்டப்பட்டி சேர்ந்த உமர் ராவுத்தர் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிங். இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை கண்ணதாசன் இணைந்து பாகனேரி பிரபா மோட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கண்ணன். மூன்றாவதாக நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமாரா. கடுமையான போராட்டம். தேனி ஒத்தப்பட்டி நாகஜோதி கறிக்கடை மதகுப்பட்டி பி ஆர் அழகா தமமா ராஜாவா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக காரைக்குடி எம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி எம் சி டி சிவா இணைந்த குள்ளக்கட்டப்பட்டி சேர்ந்த உமர் ராவுத்தர் அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக நகரம்பட்டி பாலுக்கு வேலி கரியாங்குடி பாலிதுணை கண்ண தாசன் பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவருடைய மாடு இரண்டாவதாக.
கொஞ்சம் ரைட்டில் கொஞ்சம் ரைட்டில்.
வேன்மைதானோ
ஆ அப்படியே போட்டு.
வேன்மிகா வேன்மிகா பதினெட்டு வண்டிகளை கடுமையான போராட்டம். முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா இணைந்து குள்ளக்கட்டப்பட்டை சேர்ந்த உமர் ராவுத்தர் அவருடைய மாடு முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி ஏரியூரை சேர்ந்த தேசிங்.
டக்குன்னு அடிச்சு போயிட்டாப்ல
இரண்டாவதாக நகரப்பட்டி கரியாங்குடி காளிதுணை இணைந்து பிரபா மோட்டார் பாகனேரி. மூன்றாவதாக கல்லம்பட்டி முனிசாமி துணை சின்ன தம்பி ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டி சேர்ந்த பாரதி. கடுமையான போராட்டம்.
அதான் அதான்
மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது கடுமையான போராட்டம். தேவாரம் சக்தியா தவமா நாகப்பட்டி பாரதியா கொல்லக்கட்டப்பட்டி ராஜாவா பதினெட்டாம் கோடி இன்பா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா கொல்லக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் முதலாவதாக. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி கல்லம்பட்டி முனிசாமி துணை கல் சின்ன தம்பி அவருடைய மாடு இரண்டாவது.
முந்திலாம் முன்னாடி இறங்க கொஞ்சம் தூரம் போட்டு தான் அடிக்கணும்.
வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டா வேன் போட்டா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக நகரம்பட்டியா காரைக்குடியா? நகரம்பட்டியா காரைக்குடியா? முதலாவதாக நகரம்பட்டி, இரண்டாவதாக காரைக்குடி, மூன்றாவதாக கல்லம்பட்டி, நான்காவதாக வைரிவயல் வீரமணி ஆண்டவர் துணை காரைக்குடி ரிதன்யாக்குடி அவருடைய மாடு நான்காவதாக. கடுமையான போராட்டம். பிறகு வேன் போட்டு வேன் போட்டா. ஏ டூ வீலர் போகிறதுக்கு ஆறு அடிக்கிறது. புள்ளே ஏ டூ வீலர் வாங்க போப்பா. சும்மா வந்து சைடில் வந்து ஆறு அடிக்கிறது. ஏய் ரவி புள்ளே என்ன கொஞ்சம் கொஞ்சம் வாங்க. பேஜ போய் நம்மளே ஓடிட்டு இருக்காமா? அடையட்ட பெரிய மாவட்டத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றல்ல இரண்டல்ல.
பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டிகள்.
போட்டு லைட்டாக போட்டு
நகரம்பட்டியா காரைக்குடியா? நகரம்பட்டி கண்ணனா ஏரியூர் கோபிகா?
போட்டு லைட்டாக போட்டுங்க, லைட்டாக போ லைட்டாக போட்டுங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக காரைக்குடியா நகரம்பட்டியா? கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா இணைந்து குளக்கட்டப்பட்டி சேர்ந்த உமர் ராவுத்தர் அவருடைய மாடு முதலாவதாக.
வரையில உள்ள எடுத்துக்கோவா. மாடு பெரியாட்ட
இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை இணைந்து பாகனேரி பிரபா மோட்டார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கள்ளம். ஏன் மெதுவானே வேன் கொஞ்சம் ஸ்லோனே போருங்க. பதினெட்டு வண்டிகளிலே மீண்டும் முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா இணைந்து குள்ளக்கட்டப்பட்டி சேர்ந்த உமர் ராவுத்தர் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது கடுமையான போராட்டம். இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை இணைந்து பாவநேரி பிரபா மோட்டார். மூன்றாவதாக கல்லம்பட்டி புனிச்சாமி துணை. கடுமையான போராட்டம். முதலாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை பாவநேரி பிரபா மோட்டார் அவருடைய மாடு மீண்டும் முதலாவதாக. வேன் போட்ட வேன் போட்டோம் ஒரே மாதிரி போயிட்டானே. இரண்டாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா இணைந்து குள்ளக்கட்டப்பட்டி சேர்ந்த உமர்
மாடு போகலையோ? போட்டோம் போட்டோம். ஆ ஏறுங்க மச்சான், ஒரு வண்டி. மெதா மெதா
நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக நகரப்பட்டி கரியாங்குடி காளி துணை இணைந்து பாவநேரி பிரபா மோட்டார் அவருடைய முதலாவதாக.
ஆ போகலாம். மெதா மெதா.
ஆ ஏறிடலாம்ல. ஏறுங்க.
பதினெட்டு வண்டிகளில் பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம். நகரப்பட்டி கண்ணனா, நாகப்பன்பட்டி பாரதியா, ஏரியூர் தேசியா, தெற்குப்பட்டி பிரேமா, ரமேஷா, நாடகார தவமா, நந்தனா, கள்ளந்திரி சிவராமனா. கடுமையான போராட்டம்.
ஆ ஏறிடுங்க.
பதினெட்டு வண்டிகளிலே மீண்டும் முதலாவதாக நகரப்பட்டி கரியாங்குடி காளிதுணை பிரபா மோட்டார் பாவனி அவர்களுடைய முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கண்ணன்.
கூட்டி போய்ங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி முனிசாமி துணை சின்ன தம்பி அவருடைய மாடு முதலாவது. சாரதிகள் கவனி, வலது புறம் லாரி நிக்குது. யாரு மாடு பிரிக்காதீங்க, வலது புறம் லாரி நிக்குது. கண்ணனே கொட்டகுடி நந்தன், வலது புறம் லாரி நிக்குது, பாத்துங்க. லாரி நிக்குது நந்தா, வாரம் ஒண்ணு சேர்த்துக்க. மாட்டின் உரிமையாளர் சாரதிகள் கவனத்துக்கு ஆறு பரிசுகள் வழங்கப்படும்.
போட்டு
முதலாவதாக நகரம்பட்டி நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை பாகனேரி பிரபா மோட்டார் அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கண்ணன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்ன தம்பி அவருடைய மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டி சேர்ந்த பாரதி. மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த எம் சி டி சிவா இணைந்த குள்ளகட்டப்பட்டியை சேர்ந்த உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசி. வண்டி உள்ள ஒண்ணு சேர்ந்துருச்சு, வாங்க டூல வந்துருங்க. சாரதி இருக்கு உங்களுக்கு இடது புறம் குறுகலான, அடுத்து வலது புறம் வளைவு வளைவு பாத்துங்க. அடுத்தடுத்த வளைவு இருக்கு, இருந்த கப்பி போடலாம் இருக்கு, பாத்துங்க. சாரதிகள் கவனத்திற்கு
ஆ அட்வான்ஸ் ஓடிடுங்க.
வலது புறம் குறுகலான வளைவு.
அட்வான்ஸ் ஓடிடு போய் ஓடிடு.
பதினெட்டு வண்டிகளை மீண்டும் முதலாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை பிரபா மோட்டார் பாகனேரி அவருடைய முதலாவதாக. போட்டு போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டேன். போஸ்ட் போஸ்ட் வந்தா உள்ள சேர்த்துக்க மாட்டேன். போஸ்ட் கையில போர்ல பாத்துங்க.
போட்டு போட்டு போட்டு
பதினெட்டு வண்டிகளை பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம். நகரம் பட்டியா, காரைக்குடியா, கள்ளம்பட்டியா, வைரிவேலா, திரும்பப்பட்டியா, கடம்பூர் அருமனூரா, கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை காளி துணை பாகனேரி பிரபா மோட்டார் அவர்களுடைய மாடு மீண்டும் முதலாவதாக. வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டா வேன் போட்டா இறங்கி மறைச்சிக்க, விரசு மட்டும் ஓட்டிங்கப்பா.
ஆ விடுங்க. விடுங்க.
வேன் வீடியோ வைக்காத வீடியோ வைக்காத வீடியோ வைக்காத, வண்டி வைங்க வண்டி வைங்க.
போட்டு லைன்
கடுமையான முதலாவதாக பைரிமேல் ஸ்ரீ வீரமணி ஆண்டவர்களை காரைக்குடி கருப்பான் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி ஓட்டி ஓட்டி வருகின்றதாரை தெற்குப்பட்டி பிரேம். கடுமையான போராட்டம். பதினெட்டு வண்டிகள்
போட்டு போட்டு போட்டு.
வேன் மெதுவானே, வேன் மெதுவா, நீ வேன் மெதுவா, அமைதியா இருக்குப்பா தம்பி. அண்ணே
ரைட்டாக போட்டோம்.
கடுமையான போராட்டம் முதலாவதாக இறங்கி லெப்ட்ல திருப்பி தான் கொண்டு. பச்சை கொடி மாடு வருஷம் இருப்பா. சிவகாமி மாடு உள்ள சேர்த்துக்க. ஒன்னும் அவசரமில்லாம திருப்பினு மாடு போனா போய்க்கிறோம். அவசரமில்லாம திருப்புங்க. உங்களை கவனிக்கமே பாரு, இது பண்ணிட்டு இருக்கேன். வேன்ல இருக்க, அமைதியா இருங்க. மாடு உள்ள சேருங்க. மாட்டுல ஒரு ஆள் மட்டும் தான் வரேன். சாரதி சார் ஒரே ஆளு.
இங்கிட்ட கொஞ்சம் போட்டோம். ஆ நீங்கள் ஏற்றின்னு போட கொஞ்சம் ஏற்றினா ஆ விட்ருங்க. நீ தள்ளி நின்று.
ஏய் மாட்டுல ஒரு ஆள் தான். யார் ஒரு ஆள் மாட்டுல ஒரே பண்ணாங்க. அடே டோரு அண்ணே புல்லட் ஏழு முத்தனானே ஒரு வைக்கிறேன். வீடியோ வைங்க வைங்க. அப்படியே நிக்கட்டு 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 நிக்கட்டு. ஏத்தால மாடு வருவாங்க. தேவார சட்டி மாடு தாங்க.
ஏ கொடுத்தாச்சா?
இந்த மாடு போவோம், இந்த மாடு போவோம், அப்படியே போயிரு. இந்த மாடு போவோம், அப்படியே போயிரு. விக்கி விலைக்க
அங்கே வர பார்த்தா நல்லா வண்டி.
மாறி போயிரு. பாரதினே
ஆ கூட ஏறலாம், நல்லா ஏறுங்க. எதுக்கு கவனமாக இருங்க.
போயிரு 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 போயிரு.
ஏன் பண்ணுறேன்?
ரொம்ப கம்மி.
போட்டேன் போட்டு போட்டு போட்டு.
ராஜானே ரமேஷனே மாடு தாங்கிக்க.
நல்லா நல்லா.
கேப்பில் போய்க்கிறேன். ஆ முன்னாடி போய்க்கிறேன்.
ஆறு பரிசுகள் வழங்கப்படும். கடுமையான போராட்டம். முதலாவதாக உலகு பச்சன் பட்டி ரமேஷ் ராஜா இணைந்து கொட்டோடி ரோஹித் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஓட்டிச்சல் வருகின்ற சாரதி கொட்டோடி நந்தன். இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா இணைந்து உலகத்தமிழ் உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேர்வு. மூன்றாவதாக திரும்பப்பட்டிய சேர்ந்த கே ஆர் டி கண்ணன். ஆறாவதாக ஜெயந்தபுரம் அக்கினி முருகன்.
ஆ இங்கிட்டு போயிட்டு வந்தேன். இந்த மாட்டு முன்னாடி போயிடும், லெஃப்ட்டு போயிடும். ஆ நீ எடுங்க ரைட்.
போட்டு போட்டு இணைந்து பாகனேரி முத்து இருளப்பசாமி துணை வேலு தேவர் ஒருவர் ஆறாவதாக.
அது அந்த அடிதான் பாரு.
வேதனை தாண்டி போறோம் போயிடலாமே.
ஆ நீ எடுங்க. ஆ ஓட்டு, அது போட்டு. ம் ஓட்டு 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 ஓட்டு.
பார்த்து மாடு பிடிக்கிறாங்க. பார்த்து
ஆ நீ எடுங்க. சொல்கிறாங்க. ஆ அப்படியே போட்டு அப்படியே
பதினெட்டு வண்டியிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். கொட்டகுடி நந்தனா, நகரம்பட்டி கண்ணனா, ஏரியூர் ரேவிங்க, ரமேஷா, கல்லந்தரி சிவராமனா, கொட்டகுடி இன்புவா, பதினெட்டாம் இன்புவா. கடுமையான போராட்டம். மாறி பேரு போரு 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 போட்டு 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 போரு போரு போரு. அண்ணே பின்னாடி கமிட்டி வண்டி அப்படியே பாருங்க. ஆறு பேர் இருக்கு. யாரும் இடம் சூழ விட்டுறாங்க. பதினெட்டு வண்டியில முதலில் கொடி எடுத்து முதலாவதாக உலகு பச்சன்பட்டி ரமேஷ் ராஜா இணைந்து கொட்டவழி ரோஹித் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டவழி நந்தன்.
போட்டு லைட்டாக போட்டுறேன். லைட்டாக போக மச்சான். லைட்டாக ஓட்டு மச்சான். லைட்டாக ஓட்டு மச்சான்.
கடுமையான போராட்டம். பதினெட்டு வண்டி பதினெட்டு வண்டியில முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாகனேரி சின்ன திருஞான பெரிய திருஞான பாகனேரி மதியாப்புள்ளியாக அவர்கள் முதலாவதாக.
பதினெட்டு வண்டியில் ஆறு வண்டியில் கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக போட்டு.
முதலாவதாக பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பாகனேரி மதியாப்புலியாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டவடி நந்தன். இரண்டாவது நகரம்பட்டி கரியாமடி காளி துணை இணைந்து பாகனேரி பிரபா மோட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி. வீடியோவை கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. மோட்டார் சத்தம் போடுறாங்க பாருங்க. பதினெட்டு வண்டிகளை முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பாகனேரி பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்து பாகனேரி மதியாப்புலியாக அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டவழி நந்தன்.
சரி, அப்படியே ரைட்டில் ஏறி மச்சான்.
இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுறை பாகனேரி பிரபா மோட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டி மூன்றாவதாக காரைக்குடி எம் ஜி டி சிவா இணைந்து குலகட்டப்பட்டியை சேர்ந்த உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏறி வந்தாச்சு.
போட்டு போட்டு.
கடுமையான நான்காவதாக முத்துராமசாமி துணை.
மூணு வண்டி போயிருக்கா? மூணு வண்டி. ஆறாவது வண்டியா நாலாவது வண்டி இருக்காப்ல. ஆறாவது. ரைட்டில் இருக்கீங்க. அஞ்சு போயிருக்கு, ஆறாவது.
சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்து மகாநதி மதியத்தில் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டவடி நந்தன். இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுறை பாகனேரி பிரபா மோட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கர்ணன் கொட்டவடி எழுப்பாட்டி. மூன்றாவதாக திருமப்பட்டி கே ஆர் மாதவன் இணைந்து எட்டிப்பட்டி பேச்சியம்மா நினைவாக அக்கினி முருகன் பாகனேரி எஸ்
ஆ மெதுவா அப்படியே ஒரு மணி மெதுவாக இருக்கு.
ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் இடத்தில் இன்ப. கடுமையான போராட்டம் இவ்வளவு. ஏழாவதாக கம்பம் திருமலை சின்ன தேவன் கோம்பை ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கர்ணன்.
போட்டு
எட்டாவதாக நெருப்புப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி குலக்கட்டப்பட்டியை சேர்ந்த ராஜா. பதினெட்டு வண்டிகளிலே எட்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பாகை பாகனரை சேர்ந்த சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் அவர்கள் முதலாவதாக.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
இரண்டாவதாக நகரப்பட்டி கரியாங்குடி காளி துணை பாகனேரி பிரபா மோட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். மூன்றாவதாக திருமப்பட்டி கே ஆர் மாதவன் இணைந்து எட்டிப்பட்டி பேச்சியம்மா நினைவாக ரிதன் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். கடுமையான போராட்டம். நான்காவதாக காரைக்குடியைச் சேர்ந்த எம் சி டி சிவா குள்ளக்கட்டப்பட்டி சேர்ந்த உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி தேசி. ஐந்தாவதாக அருமனூர் ரமேஷ் இணைந்து கர்நாடக ராஜா கடம்பூர் கடம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணந்தரி சிவராமன்.
போட்டு லைட்டாக போட்டு.
வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டா. பதினெட்டு வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்து பாகனேரி மதியாப்புள்ளி ஆகாஷ் அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டவடி நந்தன். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் ஜூம் பண்ணி எடுங்கப்பா, சத்தம் போடுறாங்க அவருங்க. வேன் போட்டு வேன் போட்டா.
பதினெட்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கொட்டகுடி நந்தனா, நகரம்பட்டி கண்ணனா, ரமேஷா, கள்ளந்திரி சிவராமனா, ஏரியூர் தேசியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக பாகனேரி பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்து பாகனேரி மதியாப்புள்ளி ஆகாஷ் அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன் யாசின்.
போட்டு
இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை இணைந்து பாகனேரி பிரபா மோட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி நகரம்பட்டி கண்ணன் எலிப்பாண்டி. மூன்றாவதாக திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் இணைந்து ரெட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ்.
கொஞ்சம் அப்படி லைட்டாக மெதுவாக ஒன்று மட்டும் விடுங்க.
நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா இணைந்து கொலகட்டப்பட்டி சேர்ந்த குமார் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசி. ஐந்தாவதாக அருமனூர் ரமேஷ் இணைந்து கடம்பூர் கருணாகர ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி சிவராமன்.
லெஃப்டில் லெஃப்டில் வச்சுங்க.
ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா.
கொட்டகுடி நந்தனா, நகரம்பட்டி கண்ணனா, கம்பம் ரமேஷா, ஏரியூர் தேசிய, கள்ளந்திரி சிவராமனா.
ஒன்றும் இல்லை, லைட்டாக லெஃப்டில் லெஃப்ட்னா லெஃப்ட்டில் ஃபுல் லெஃப்ட்டில் போங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, அப்படி லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க.
ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம். பதினெட்டு வண்டிகளிலே முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பாவை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பாவை வால்கோட்டை
நாலு வரையும் போயிட்டு வந்துருங்க. ஆ நீ ஓட்டுங்க.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன் யாசின். இரண்டாவதாக நகரம்பட்டி
போட்டேன், ஏறிடலாம்.
இணைந்து பாகனேரி பிரபா மோட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி நகரம்பட்டி கண்ணன். மூன்றாவதாக திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் இணைந்து எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக இணைந்து கொல்லக்கட்டப்பட்டி சேர்ந்த உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏ தேசி.
போகலாம் போகலாம்.
ஐந்தாவதாக அருமனூர் ரமேஷ் கடம்பூர் கருணாகர ராஜா ஓட்டி வருகிற சாரதி கல்லந்திரி சிவராமன். ஐந்து வண்டியில் ஆறு பேர் இருக்கு. அஞ்சாவது பைக் அஞ்சாவது வண்டி முன்னாடி பைக் போட நிறுத்துங்க. காட்டு வண்டி அஞ்சு வண்டி முன்னாடி யாரும் பைக்க போட நிறுத்துங்க. ஆறு பேர் இருக்கு. கொஞ்சம் வேன் போட்டு விடு. வேன் போட்டோம் வேன் போட்டோம். வீடியோ கொஞ்சம் ஜூம் பண்ணிடுங்க. பதினெட்டு வண்டிகளை முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்து பாகனேரி மதியாப்புள்ளி ஆகாஷ் அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன் யாசின்.
போட்டு லைட்டாக போட்டு விட்டுருவோம், ஒன்றை விட்டுருவோம்.
வேன்
ஓட்டிக்க, ஒன்றை விட்டுக்கிறேன்.
நாலாவது அஞ்சாவது வாடு வரசு மட்டும் ஓட்டிங்க. யாரு இறங்கி மறைச்சிக்கிறாங்க கண்ணுக்கு தெரியுது. மூணு நாலு அஞ்சு ஆறு பதினெட்டு வண்டிகளை முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்து மதியாப்புள்ளி ஆகாஷ் அவர்கள்.
போட்டு லைட்டாக போட்டு போட்டு லைட்டாக போட்டு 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 லைட்டாக போட்டு
மூன்றாவதாக திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் இணைந்து எட்டிப்பட்டி கேக்கியம்மாள் நினைவாக ரிதன் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
நான்காவதாக கடுமையான போராட்டம். கள்ளத்திரி சிவராமனா, ஏரியூர் தேசியா, காரை குடியா, அருமனூரா, குலகட்டப்பட்டியா, கடம்பூரா. கடுமையான போராட்டம்.
போட்டு ரைட்டாக போட்டு.
அந்த மாதிரி பேர் அப்படியே போட்டுங்க. அப்படியே கிட்ட அந்த மாதிரி பேரு இறங்கி மாத்தி ஆசிரியர்.
ஆ ஃபுல் ரைட்டில் இருங்க.
பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்து பாகனேரி மதியா புள்ளியாக அவர்களுடைய மாடு முதலாவதாக மைக்கானுக்கு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்கு. ஓட்டி செல்கின்ற சாரதி கொட்டகுடி நந்தான். இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை இணைந்து பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி நகரம்பட்டி கண்ணன்.
இங்கே ஆறாவது சரியான ஓட்டு.
மூன்றாவதாக திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் இணைந்து நெண்டிப்பட்டி பேச்சியம்மன் இணைந்து.
நாலு வண்டி ஆறாவது ஓட்டி சரியான ஓட்டு.
ஆறு ஏழு எட்டு மாஞ்சிகளை அரசு மட்டும் ஓட்டுங்க. ஆறு பரிசு இருக்கு. வந்து அந்த பைக்கில் அப்படி இருந்தீங்க. மாடு ஒண்ணு அங்க வந்து சேர்ந்துருச்சு. வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டான் வேன் போட்டேன் வேன் போட்டான் வேன் போட்டான். வெளியே முடிய போதே மறைச்சிக்கலாம். வரசு மட்டும் ஓட்டிங்க. கழுத்துல கொடி மாத்தலாம், கயிறு மாத்தலாம். வெளியே முடிய போதே எல்லாம் வெறும் வரசு மட்டும் ஓட்டிங்க. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். தம்பி வண்டியில இருப்பா, மறைச்சிக்கலாம், வரசு மட்டும் ஓட்டுங்க. கடுமையான ஒரு இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை. எப்படி இது பண்ணீங்களா? யாரு வரசு மட்டும் ஓட்டிங்க.
அப்படி போடு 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 லைட்டாக போடு
கடுமையான போராட்டம். திரும்பப்பட்டியா நகரம்பட்டியா?
போட்டு போடு
திரும்பப்பட்டியா நகரம்பட்டியா? திரும்பப்பட்டியா நகரம்பட்டியா? திரும்பப்பட்டி.
மச்சான். அப்படின்னு போடுங்க மச்சான். ரைட்டில் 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 மச்சான். எவ்வளோ லெஃப்ட்டில் போடு. ஏ விளை ஏ விளை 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 மச்சான், விளை மச்சான், விளை மச்சான்.
குட்டி.